புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி போன்ற வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் RK. Selvamani அவர்கள். இவர் மீண்டும் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல தகவலை சொல்ல நினைத்து நீண்ட நாட்களுக்கு பிறகு காந்தியும் அம்பேத்கரும் என்ற குறும்படத்தினை இயக்க உள்ளார். இதற்கான பூஜை இதோ உங்களுக்காக.
தர்ப்பயந்தீம் பத்மேசிதாம் அந்த
தம்பி.
பத்மவர்ணாம் சுவாமி போவக்பயேம் ஸ்வயம்.
இந்த படத்தில் ஸ்ரீராம், ஸ்ரீ கிருஷ்ணா முக்கிய நாயகர்களாக நடிக்கிறார்கள். இவர்களுடன் சேர்ந்து முக்கிய கதாபாத்திரங்களில் சில திரைப்பட நடிகர் நடிகைகளும் நடிக்க உள்ளார்கள். இந்த படத்தினை ஏ. லலிதா அவர்கள் தயாரிக்கிறார். படத்திற்கான பூஜை 26/12/2024 அன்று நடைபெற்றது. இதில் முன்னாள் நடிகையும் முன்னாள் மினிஸ்டருமான ரோஜா அவர்கள் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திரைப்படத்துறையினர், அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். படப்பிடிப்பு விரைவில் ஆரம்பமாக உள்ளது.